Reflecttamilnadu ஆன்மீக நேயர்களுக்கு இனிய வணக்கம். சித்தர்கள், siththar வழிபாடு, சித்தர்களை வணங்குதல் போன்ற நிகழ்வுகளை காலகாலமாக ஆன்மீக நேயர்கள் சித்தரை வழிபட்டு வருகின்றனர். சித்தர்கள் என்றால் பதினெட்டு சித்தர்கள் என்பார்கள். அதில் மூத்த சித்தரான சுரக்காய siththar, சுரக்காய சுவாமி siththar, இவர் ஆந்திர மாநிலத்தின் நாராயணவனத்தில் அவரது ஜீவசமாதி அமைந்துள்ளது. அந்த ஜீவசமாதியில் பக்தர்கள் அனைவரும் சென்று சுரக்காய் siththar, சுரக்காய் சுவாமியார் அவர்களை தரிசனம் செய்வார். திருப்பதிக்கு செல்பவர்கள் அனைவரும் சுரக்காய் சாமி, சுரக்காய் சித்தரை தரிசிக்காமல் செல்ல மாட்டார்கள். அவ்வாறு இருக்கையில் சென்னையில் வில்லிவாக்கம் நாதமுனி திரையரங்கம் அருகில் தெற்கு ஹைகோர்ட் காலனி இரண்டாவது தெருவு, அங்கே சுரக்காய் siththar ஆசிரமம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சுரக்காய் சாமி நூற்றி இருபத்தி இரண்டாவது ஆண்டு மகா குரு பூஜை இந்த சென்னை வில்லிவாக்கத்தில் அமைந்துள்ள சுரக்காய் சாமி ஆசிரமத்தில் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வில்லிவாக்கத்தில் அமைந்துள்ள சுரக்காய் சாமி siththar அவர்களை தரிசனம் செய்ய வேண்டும். வருகின்ற ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் அந்த ஆசிரமத்தில் கலச பூஜை, சிறப்பு ஆராதனைகள், அபிஷேகங்கள் என நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து மதியம் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் சுரக்காய் சாமி அவர்களை தரிசனம் செய்ய இங்கு வந்து சேர்ந்தால் அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். மேலும் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் ஹரிபந்த சேவை. ஹரிபந்த சேவை என்றால் சிறப்பாக இருக்கும். அந்த ஹரிபந்த சேவை ஒரு தீப்பந்தத்தை தோள்களில் அணித்துக் கொள்வார்கள். அந்த சேவை, அந்த பக்தி பாடல்கள் பாட பாட அந்த ஹரிபந்த சேவை தோள்களில் தட்டுவார்கள். அதை பார்ப்பதற்கு மெய்சிலிருக்கும், காண்பதற்கு மெய்சிலிருக்கும். பக்தர்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். ஆகவே ஆன்மீக நண்பர்கள், பக்தர்கள் அனைவரும் சுரக்காய் சாமி நூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மகா குரு பூஜையில் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை சுரக்காய் சாமியாரிடம் வைத்து நிவர்த்தி பெற்று வாழுமாறு reflecttamilnadu சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக, சுரக்காய் சாமியார் அருளை பெறுக. உங்களுடைய வருகை சுரக்காய் சாமியார் அவர்களுக்கு தேவை. நிச்சயம் நீங்கள் வருவீர்கள். சுரக்காய் சாமியாரிடம் உங்களுடைய கோரிக்கைகளை வைப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். பக்தர்கள் அனைவரும் அறிந்து சுரக்காய் சாமி அவர்களின் நூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மகா குரு பூஜையில் கலந்து கொள்ள உதவுவதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.